Guru peyarchi palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி Vishwam Visuals நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, துலா ராசிக்கு ஜாக்பாட். இப்போ துலா ராசிக்கு என்னன்னா, உங்களுக்கு தீபாவளி பம்பர், பொங்கல் தமிழ் புத்தாண்டு பம்பர், அது மாதிரி பம்பர் பரிசு விழற நேரம், பம்பர் லாட்ரி பம்பர். மூணு ஆறாம் அதிபதி குரு ஒன்று மூணு அஞ்சுன்ற இடத்த பார்க்குறார். ஒன்று மூணு அஞ்சு அவருடைய பார்வை ராசியையும் மூன்றாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறார். இதுவரை எட்டில் இருந்த குரு பகவான் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாக்கியஸ்தானம் என்ற ஒன்பதாம் இடத்துக்கு வரார். எல்லா ராசிக்குமே குரு நல்ல இடத்துக்கு வரார், நல்ல இடத்துக்கு வரலன்னா. ஆனால் துலா ராசிக்கு மட்டும்தான் பாக்கியஸ்தானம், மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் வந்த உடனே தன் ராசியை பார்க்குறார், தன்னை துலா ராசியே பார்க்குறார் அவர். இந்த துலா ராசியை பார்த்தவர் மூன்றாம் இடமான தனுர் ராசியை பார்க்குறார், கும்பராசியை பார்க்குறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பேர். பூர்வ புண்ணியஸ்தானம். இதுவரை இருந்த கசப்பிலிருந்து விடுதலையாகி இந்த ஓராண்டுகள் எத்தனை வயசில் நீங்கள் இருந்தாலும் சரி, அத்தனை ஆண்டுகளுடைய கசப்பை எடுத்து மீண்டும் சுவைக்கான இடத்துக்கு கொண்டு வர போகிறார். பாக்கியஸ்தானம், புத்திரஸ்தானம். இப்போ புத்திரஸ்தானம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம். இதை பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான ராசி துலா ராசி. சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட ராசி. சுக்கிர பகவான் அசுரகுரு, குரு பகவான் அசுரகுரு வீட்டை பார்க்குறார். இதுவரை உடலில் இருந்த பிணி, மனசில் இருந்த பிணி, தேவையில்லாத கசப்புகள் யாரோட இருந்தாலும் சரி ஓடி போயிடும்.
குழந்தை பிறக்கலையா குழந்தை கொடுத்துருவார். புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானத்திலிருந்து புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். பஞ்சாம் இடம் வந்து ஒரு அற்புதமான இடம். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். குழந்தைகளுக்குள்ள கஷ்டத்தை எடுக்க போகிறார். கல்யாணம் ஆகலைன்னா பையனுக்கு கல்யாணம் ஆகிடும், கல்யாணம் ஆகலைன்னா பொண்ணு கல்யாணம் ஆகிடும், பையனுக்கு வேலை கிடைக்கலையா வேலை கிடச்சிடும், பொண்ணுக்கு வேலை கிடைக்கலையா வேலை கிடச்சிடும், குழந்தைகளுக்கு கொடுத்துருவார். குழந்தை பிறக்கலையா குழந்தை பிறந்துடும், வீடு கிடைக்கலையா வீட்டை கொடுப்பார். மனத்தில் உள்ள பாரத்தை இறக்கி வைத்து விடுவார். எட்டில் இருக்கச்சே இருந்த பாரம் ஒன்பதாம் இடத்துக்கு வச்சு இறக்கி வச்சிடுறார். இறக்கி வச்சுட்டாருன்னா திருப்பி ஏற்றிப்பாரான்னா ஏற்றிக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற ப்ராக்டிஸ் தானே. பதினொன்றில் கேது, அஞ்சில் ராகு. குழந்தைகளோடு வாக்குவாதம் வேண்டாம். குரு பார்க்கிறார், நல்லா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா முன்னுக்கு வந்துடுவாங்க, நல்ல வேலை கிடச்சிடும், நல்லபடியாக கல்யாணம் ஆகிடும், அவங்களுக்கு நல்ல குழந்தை பிறந்துடும். எல்லாம் நல்ல நல்ல அப்படின்னு எல்லாமே நல்லதாக நடக்கிற இடத்த பார்க்குறார். குரு நல்லவர். பாக்கியஸ்தானத்தில் இருக்குச்சே அவருக்கு அங்கே ஒரு வருஷம்தான் இருக்க போகிற. அந்த அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் கரெக்ட் ஆக்கணும். இந்த கரெக்ட் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம், காரசாரமான விவாதம் வேண்டாம். இப்போ துளாராசிக்கு சப்தமாதிபதி செவ்வாய் நீச்சமாறார். தனகுடும்பஸ்தானம் இல்லை. குடும்பத்தில் யாரிடம் பகை வேண்டாம். இஷ்டம் தான் பேசுங்க, இல்லாட்டி பேசாத விட்டுருங்க. வாக்குவாதமே வேண்டாம். பணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க, ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போங்க. கணவன் மனைவி, நான் சொல்கிறது வந்து ஆணுன்னா பெண், பெண்ணுன்னா ஆண், சண்டை போடாதீங்க. கல்யாணம் பண்ண போகிறீங்க, கொஞ்சம் நல்ல நாளாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. கல்யாணம் பண்ண போகிறார் சொல்கிறோம், பாகிஸ்தானத்துக்கு வந்துட்டார், ஜாக்கிரதை. நல்ல வரனாக பார்த்து நல்லபடியாக நல்ல நாளில் திருமணம், நல்ல சுப முகூர்த்த நாளில் திருமணம் செய்து கொள்ளுங்கள். துளாராசிக்கு தேவையான அனைத்தும் பூர்த்தியாகும். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே நல்லது பண்ணுற இடத்துக்கு வர்றார். ஓ லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிங்கோன்னா உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை பற்றி நீங்கள் தெரிஞ்சினாதான் உங்களுக்கு மற்ற அவதாரங்களை விட ஏன் லக்ஷ்மி நரசிம்மருக்கு முக்கியத்துவம்னா, சில மணித்துளிகளே இங்கே இருந்தார். தன்னுடைய பக்தனான பிரகலாதன் வேண்டுதலுக்காக எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருந்தவர் ஒரு இடத்திலிருந்து வெளிப்பட்டார், தூணிலிருந்து வெளிப்பட்டார். சிம்ம முகமாக இருந்தார், மனித உடலாக இருந்தார். நகத்தாலே கிழிச்ச ஆயுதங்கள்லாம் கிடையாது, அம்பு வில்லு சக்கரம் எதுவுமே கிடையாது, கிழிச்சார். பிறகு பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணார். திரும்பவும் தன்னுடைய இருப்பிடத்துக்கு போயிட்டார். நமக்கு ஆயுள் பாகமே நூறு தான். இந்த நூறு ஆண்டுகளில் நன்மை தீமை தூக்கம் பிணி சண்டை மனஸ்தாபம் எவ்வளவோ நஷ்டம் லாபம்.
இந்த நூறு வயசுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் நன்மையை ஆக்கணும்னா சீக்கிரம் நன்மை செய்கிறவர் நரசிம்மர். நாளைக்கு அப்படின்றதே அவர் கிடையாது. நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை, இன்னைக்கு முடிச்சிடுவார். அவரை போய் நீங்கள் சேவிக்கச்சே. பாக்கியஸ்தானத்தில் புதனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்குச்சு, ஓராண்டு தான் இருக்க போகிறார். இந்த துளாராசிக்காரர்கள் நரசிம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, தாயாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சுக்கிரன் அதிபதி. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயாரை சேவிங்க, சனிக்கிழமையோ இல்லை புதன்கிழமையோ நரசிம்மருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. துளாராசி எங்கேயோ போயிடுவீங்க. இப்போ ராசியாதிபதியான சுக்கிரன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்லை புதன்கிழமை அன்னைக்கு இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு ஹோட்டல்லேருந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம், உணவு கொடுத்துருவோம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் வேணும்ல. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப ஈஸியான பரிகாரம். வீடு வாசல் உத்தியோக அபிவிருத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டோம், எல்லாம் செய்ய போகிறார். துளாராசியில் உள்ள கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் மேன்மை அடையார்கள், உயர்ந்த நிலை அடைவார்கள், பேர் புகழ் அடைவார்கள். துளாராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த சுக்கிரனுடைய பவர் படுறவாளுக்கெல்லாம் உண்டு. துளாராசிக்கு அதிபதியினால் நம்ம சொல்கிறோம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி பகவான் ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்குச்சு, அவரால் ஏற்படுற நன்மை அபரிமிதமான நன்மையை கொடுத்துருவார். குரு பார்வையாலும் சனி பகவான் இருக்கிற இடத்தால் நன்மையை அதிகமாக்குவார். நீங்கள் யோசித்து பாருங்கள், கிரகங்கள் இப்படியே இருக்குமான்னா இருக்காது. இருக்கச்சே பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறோம். போய் சேவிக்கச்சே உங்களுடைய பாப கர்மா போகிறது, புண்ணிய கர்மா வளர்கிறது. கடன் அடைக்க அடைக்க கடன் அடைஞ்சு போகிறது, வருமானம் அதிகமாகிறது. சிம்பிள் வே, அவ்வளோதான். அன்னதானம் பண்ண சொல்கிறோம், கோயிலுக்கு போக சொல்கிறோம், பெருமாளை சேவிக்க சொல்கிறோம், தாயார் பெருமாளை சேவிக்கன்றோம். இதில் என்ன பெரிய பெரிய கஷ்டம்? தாயாரோடு இருக்கிற பெருமாள் லட்சுமி நரசிம்மரை சேவிக்க சொல்கிறோம். இதை பண்ணுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும். எல்லாத்தையும் யோசித்து செய்யுங்க, அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க. குழந்தைகளோடு கருத்து வேறுபாடு வேண்டாம், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வேண்டாம். இதெல்லாம் சின்னதாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாயிடும்னு சொல்கிறோம். பாகிஸ்தானத்து குரு வரைச்சு வேறு என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.